நடிகர் Jayam Ravi உங்க கூட பாதுகாப்பா இருக்காரா அப்படின்னு ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு ரொம்ப கோவப்பட்டு kenisha அவங்க ஒரு பதிலடி கொடுத்தது மட்டும் இல்லாம நட்பிலும் அதிக அன்பு இருக்கு அப்படிங்கறத மறந்துடாதீங்க அப்படின்னு கோவப்பட்ட ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. ரவி அவரே இப்ப aarthi அவங்களுடைய புகைப்படங்கள் எல்லாமே அவங்களுடைய இன்ஸ்டாவில இருந்து எடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து அவருடைய பட வேலைகள்ல தீவிரமா கவனம் செலுத்த போறதாகவும் சொல்லியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ரவி அவரு aarthi அவங்கள பிரிய போறதா அவருடைய சமூக வலைதள பக்கத்துல அவரே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து நிறைய பேர் ரவி அவரை தான் பயங்கரமா திட்டிக்கிட்டு இருந்தாங்க. aarthi அவங்க உங்க கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா நீங்க இவ்வளவு மோசமா இருக்கீங்க அப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட செய்திகள் அவரை பத்தி பயங்கரமா வெளியாகிட்டே இருந்துச்சு. அந்த வகையில பிரபலமான பாடகி ஒருத்தர் கூட தேவையில்லாம ரவி அவரை சேர்த்து வச்சு நிறைய செய்திகளை எழுத ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுத்திருக்காங்க ரவி அவரும் அந்த பாடகி அவங்களும்னு சொல்லலாம். அந்த வகையில ரவி அவர் பேசும்போது என்னோட தனிப்பட்ட விஷயத்துல யாரும் தேவையில்லாம இன்னொருத்தரை இழுக்காதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தாரு. அதே போல பாடகி kenisha அவங்களும் நிறைய பதிலடி கொடுத்துட்டே தான் இருக்காங்க. அதாவது மோசமான நபர்கள் தான் இந்த மாதிரி மோசமான விஷயங்கள் எல்லாம் பரப்புவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து தேவையில்லாம kenisha அவங்க கிட்டயே Jayam Ravi அவரு உங்க கூட பாதுகாப்பா இருக்காரா அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் வந்துட்டு தேவையில்லாத கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருந்ததுக்கு kenisha அவங்களும் நீங்க உங்களோட அம்மா அப்பா கூட பாதுகாப்பா இருக்கீங்களா, உங்களோட கெட்ட எண்ணத்துல இருந்து பாதுகாப்பா இருக்கீங்களா, முதல்ல நீங்க ஒரு பாதுகாப்பான நபரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. சொல்ல போனா யார் இப்ப என்ன பேசினாலும் சரி எல்லாத்துக்குமே திருப்பி பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க kenisha அவங்களும். இதனால ரொம்பவே கோவப்பட்டு போயிருக்காங்க. ரவி அவரு எங்களுக்குள்ள நல்ல நட்பு இருக்கு, kenisha அவங்கள பத்தி தவறா பேசாதீங்க, அவங்க பல உயிர்களை காப்பாற்றிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லும்போது அந்த வீடியோவை பகிர்ந்து kenisha அவங்களும் நட்புலையும் அதிகமான அன்பு இருக்கு, அதை மக்கள் மறந்துடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயத்த அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் அது எல்லாத்துக்குமே திருப்பி உடனே பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க kenisha அவங்களும் ரவி அவரும்னு சொல்லலாம். அவரை பத்தி இந்த மாதிரி வதந்திகள் எல்லாம் பரப்புனது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பரவுனதெல்லாம் சுத்தமாவே ரவி அவருக்கு பிடிக்கல. அவர் விவாகரத்துல எடுத்த முடிவுல இப்போ உறுதியாவே இருக்காருன்னு சொல்லலாம். சொல்ல போனா அவருடைய மகன்கள், அதாவது முதல் மகனுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்க கூடிய வயசு அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்த அவரு புரிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாராம். அது மட்டும் இல்லாம இப்ப aarthi அவங்களுடைய புகைப்படங்கள் எல்லாமே அவருடைய சமூக வலைதள பக்கத்துல இருந்து எடுத்துட்டாரு. ரவி அவரு இனி படங்கள்ல மட்டுமே கவனம் செலுத்துறதா இருக்காராம். இனி நடிப்புல மட்டுமே கவனம் செலுத்தி பழையபடி படங்களை தேர்வு செய்து நடிக்க இருக்காராம். அது மட்டும் இல்லாம அவரு இப்ப நடிச்சிருக்க பிரதர் படம், பாஸ் என்கிற பாஸ்கரன், சிவா மனசுல சக்தி, இந்த படங்களோட வரிசையில கண்டிப்பா இடம் பிடிக்கும். பிரதர் படம் உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. சீக்கிரமா அடுத்த வருஷத்துக்குள்ள அவருடைய தனி ஒருவன் அடுத்த பாகம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. சோ அதுக்கான வேலைகளும் தீவிரமா போயிட்டு இருக்காம். மிருதன் 2 படத்தை எடுக்கிறதுக்கும் பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து ரவி அவருடைய படங்கள் நிறையவே எதிர்பார்க்கலாம். சோ இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமேது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.